பைங்க வந்திருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் எல்லோருக்கும் வணக்கம் மேடியில் இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் டிவி நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக இந்த டிடி ரிட்டர்ன்ஸ் அதுக்கு முன்னாடி படம் ஃபர்ஸ்ட் பார்ட்டாக இருக்கட்டும் செகண்ட் பார்ட்டாக இருக்கட்டும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் சந்தானம் நம்மளுக்கு தெரியவும் ஒரு நண்பர் எல்லாம் அதெல்லாம் மீறி ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ரசிகன் நான் வந்து அப்படி தான் நான் ஒரு படம் பார்த்தேன் ஸோ அவருக்கும் எனக்கும் இருக்கிற அந்த பர்சனல் பாண்டுன்றதெல்லாம் வந்து நான் படம் பார்க்கும்போது ஓரம் வச்சுருவேன் நான் படம் பார்க்கும்போது நான் ஒரு ரசிகனாக அந்த படத்தை படம் எப்படி இருக்குது அப்படி தான் நான் பார்ப்பேன் ஸோ அப்படி பார்க்கும் வகையில் ஒரு ஒரு படத்துக்கும் மெனக்கெட்டு அந்த படம் வந்து வித்தியாசமாக ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஃபஸ்ட் பார்ட்டும் சரி செகண்ட் பார்ட்டும் சரி ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பாங்க அண்ட் இந்த ட்ரெயிலரும் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது எஸ்பெஷலி சந்தானமோட பாடி லாங்குவேஜ் அவரோட டைமிங் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு இந்த ட்ரெயிலரில் ஸோ ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்த படத்தோட ப்ரொடியூசர் மிஸ்டர் ஆரியா நம்மளுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் என்னென்னா சந்தானம் படம் வேறு யாரோ படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே பட் இது என்னென்னா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்போட ஒரு கூட அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டோட ஒரு ஆள் இருக்கும்போது நம்ம பண்ணணும்னு நினைக்கிறது இன்னும் பெட்டராகவே வரும் ஸோ கண்டிப்பாக வந்து ஆர்யாவுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன் படத்தோட டைரக்டர் பிரியம் என்னென்னா சந்தானம் சொல்லியிருப்பார் மூணு பேர் அவர் கூட ஒரு டீம் இருப்பாங்க பிரேமு முருகன் சேது எல்லாரும் எப்படி ஸோ பேசிக்காக என்னென்னா இப்போ இவங்க எல்லோரையும் அவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்கிறது வந்து மனோஜர் அந்த டைம்லலாம் வந்து என்னென்னா நான் சீல் பேசிடுவோம் பேசி முடிச்சுட்டு சந்தானம் கிட்டே ஓகே பா இது இது டைலாக் இதுன்னு சொல்லிட்டு நான் நம்ம இந்த கேஷில் கேரளா போவோம்ல பார்த்தா தூரத்தில் ஒரு மூணு பேர் நின்று பயங்கரமாக எது யோசிச்சுட்டே இருப்பாங்க யாராக இவனுங்க யார் உள்ளே விட்டுறது இவனுங்க பாட்டுக்கு ஒரு சைடில் நின்று ஏதோ பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி நோட் பண்ணிட்டு நான் போயிட்டேன் திருப்பி ரிட்டர்ன்ல வரும்போது படத்தோட டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்காங்க யாரா என்னங்க படத்துல பேசுறாங்க சந்தானத்தை கூப்பிட்டு யாருங்க நம்ம டைலாக்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்படியே சொன்னது இல்ல சார் நம்ம டீம் தான் பசங்க தான் பிரிண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா அன்னைல இருந்துங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த உழைப்பு அப்படியே இருக்கு ஒரு ஒரு துணி கூட குறையில இந்த படம் வரைக்கும் அவங்க வந்து அந்த உழைப்பை வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்காங்க அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அதில் வந்து பிரேம் வந்து இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு ஆல்ரெடி போன படமும் பண்ணார் நான் இப்போ தான் பேசிகிட்டு இருந்தார் ரொம்ப நல்லா வந்திருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸோ வாழ்த்துக்கள் பிரேம் அப்புறம் ஆஃப்ரோ மியூசிக் டைரக்டர் அவர் வந்து எப்படி சொல்கிறதுனா மியூசிக் டிரெக்டர்ஸ்னால் நம்மளுக்கு பொதுவாகவே தெரியும் நான் அவங்க மியூசிக் பண்ணுற இதை வச்சு நான் இந்த மாதிரி மியூசிக் பண்ணுறேன் சார் அது இதுன்னு பண்ணிகிட்டு இருப்பாங்க பட் ஆஃப்ரோ அப்படின்னா டேலண்ட்ஸ் அந்த புது புது டேலண்ட்ஸை வந்து எப்படியாவது கொண்டு வரணும் அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ ரியலி வெரி கிரேட் அந்த மாதிரி ஒன்றும் நிறைய பேர் வரணும் இந்த கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு இடம் வந்து தமிழ் சினிமாவில் குளிச்சு விரைவில் கிடைக்கும் நம்புகிறேன் ஸோ ஐ யூ ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் மாரன் சார் பொன்மதில் அவர் சொன்ன மாதிரி ஒரு ரோல் ஏதாவது ஒரு ரோலில் அவரை ஒரு படத்துலேயே அதை நடுக்கி வைக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பேன் மிஸ் ஆகிட்டே இருக்கும் பட் எனக்கு என்ன சந்தோஷம்னா அதை வந்து என்னால் பண்ண முடியாததை என் நண்பன் சந்தானம் பண்ணுறாரு ஸோ தொடர்ந்து அவர் படங்கள்லாம் அவர் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்குறேன் கூடிய சீக்கிரம் நீங்கள் நடிக்கணும் சார் படத்தில் அண்டு கிங்ஸ் கிங்ஸ்வி அவர் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து கோலமா இருந்து தான் தெரியும் எனக்கு வந்து வேட்டை மன்னன்லேருந்து தெரியும் அந்த படத்தில் வந்து இவரோட சீன்ஸ் வந்து இவரோட டைலாக்ஸ்லாம் பார்த்துட்டு நெல்சன் கிட்டே சொல்லுவேன் நீ வேணால் பாரு ஒரு பெரிய காமெடினால் வரக்கூடாது நெல்சன் வந்து சில்பம் இப்போ என்னென்னா நெல்சன் எந்த படத்துலையுமே இவர் இல்லாமல் எடுக்கிறதே எடுக்காது ஸோ அளவுக்கு வந்து இன்றைக்கி வளர்ந்துருக்காரு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு த எண்டையர் டீம் ஆஃப் ஜில்லுக்கு நெக்ஸ்ட் லெவல் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ரெண்டு அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சிருக்காங்க நம்ம ரவி மேம் நடிச்சிருக்காரு எல்லாருக்கும் கஸ்தூரி மேம் ஆல் எல்லாருக்கும் என்னுடைய என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அண்டு எனக்கு படம் ட்ரெய்லர்லாம் பார்த்தாங்க எனக்கு எல்லாமே ஓகே காமெடி மோட்டை ராஜேந்திரன் கலக்கியிருக்கார் எல்லாமே ஓகே ஆனால் எங்கள் டேரக்டர் கௌதம் மண்ணன் வந்து நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அது ஒரு விஷயம் மட்டும் சும்போம் பட் எனிவே வாழ்த்துக்கள் படம் வந்து வெற்றி பார்க்கறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் சந்தானம் சந்தானம் பற்றி நான் சொல்லணுன்னா நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம் நான் சொன்ன மாதிரி அவருக்கு ஆமாம் தேங்க்யூ தேங்க்யூ ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி லவ் யூ டூ லவ் யூ டூ ஸோ சந்தானம் சந்தானம் பற்றி சொல்லணுன்னா ஒரு ஒரு விஷயம் இல்லைன்னா எப்போவுமே நான் எங்கேயாவது வெளில போகும்போது பார்க்கும்போது எதாவது டிஸ்கஷன் வரும் சினிமா பற்றி ஏதாவது பேசிகிட்டு இருப்போம் அப்போ எப்போ பேசினாலுமே எல்லோரும் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார் நீங்கள் எவ்வளோ பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க எவ்வளோ பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க பட் தொடர்ந்து உங்களை பற்றி வந்து ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காருன்னா அது வந்து சந்தானம் தான் சார் அவர் வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி என்ன மேலே இருந்தாலும் சரி எங்கே அவரை பற்றி உங்கள் அவரை ஏதாவது ஒரு விஷயம் பேசும்போது உங்களை வந்து மென்ஷன் பண்ணாமல் அவர் இருந்ததே இல்லை அது என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க அப்போ அதுக்கு நான் ஒரே விஷயம் தான் சொன்னேன் அதுதான் அவரு அதுதான் அவருடைய அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது நான் என்னைக்குமே வந்து ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே நான் சொல்லிக்க விரும்புகிறேன் ஒருத்தங்களுக்கு நம்ம நல்லது செய்தலாம் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்லை ஒரு தண்ணி கூட எடுத்து கொடுக்கலாம் இல்லை ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்காங்கன்னா ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம் ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்கன்னா எதிர்பார்க்காம ஹெல்ப் பண்ணுங்க இந்த எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு யாருக்குமே எந்த ஹெல்ப்பும் பண்ணாதீங்க ஏன்னா ஒரு சில பேர் அந்த நம்ம பண்ண ஹெல்ப்பை ஞாபகம் வச்சு அதுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க நிறைய பேர் அதை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணாமல் ஏறி மெதுச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க ஸோ ஒருத்தங்க ஞாபகம் வச்சிருக்காங்களா இல்லையா அவங்க மறந்துட்டாங்களா இல்லையா ஏறி மெதுசிட்டு போயிட்டாங்களா இல்லையான்றது நம்மளுக்கு முக்கியமே கிடையாது நம்மளுக்கு தேவை ஒன்றே ஒன்று நம்மளுடைய கேரக்டர் இதுதான் எனக்கு ஒருத்தங்களுக்கு ஹெல்ப் பண்ண பிடிக்கும் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அவ்வளோதான் ஸோ அதை நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே வந்து ஒரு இதுவாக வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் எந்த ஒரு இதுவும் இருக்காது ஸோ இதுலேருந்து நான் சந்தானம் பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா அவர் எனக்காகவே சொல்லலை அவர் உண்மையிலேயே அதுதான் அவருடைய கேரக்டர் ஸோ அந்த பழசை மறக்காமல் அவர் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் அவரோட எல்லா டீமும் அவர் கூட இருக்காங்க ஸோ அது அவருடைய கேரக்டரை பார்க்குது அண்ட் சந்தானத்தோட பெரிய ப்ளஸ் வந்து நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸு அந்த டீம் மட்டும் இல்லை அவருடைய ஃபேமிலி ஸோ பசங்க எல்லாரும் இன்றைக்கி வந்திருக்காங்க நான் சின்ன வயசு சின்ன குழந்தைங்களாம் பார்த்தேன் இன்றைக்கெல்லாம் வளர்ந்து வந்துட்டாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்டு சந்தானம் நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு கேரக்டர் அந்த ஒரு குணம் அவர் வந்து மாறாமல் இருக்கிறது தான் வந்து இன்றைக்கி அவரை வந்து மேலும் மேலும் உயிரை வச்சுக்கிட்டே இருக்குது ஸோ கண்டிப்பாக இந்த படம் சந்தான நெக்ஸ்ட் லெவல் சந்தானத்துக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவலாக இருக்கும்னு சொல்லி நான் அண்ட் ஆர் ஃபார்ட்டி நைன் காம்பினேஷன் வர வருது எதுக்கு இந்த எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைனில் சந்தானம் அப்படின்றதுக்கு வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அதுக்கு மெயின் காரணம் என்னன்னா இன்னைக்கு வந்து சினிமா வந்து காமெடி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ரொம்ப சீரியஸான படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் இப்போது பெரிய படங்கள் இப்போது ஒரு ஹீரோ படம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆக்ஷனு அட்ரினல் ரஷ்ஷோட படம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க ஸோ நாங்கள் பண்ணுற எல்லாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆக்ஷனு அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு அக்ரெசிவான படங்கள்லாம் இருக்குது ஸோ தமிழ் சினிமாவில் ரொம்ப ஒரு ஜாலியாக சாஃப்டாக ஃபீல் குட் ஆன படங்களும் நிறையா வரணும் இப்போது ரீசெண்டாக வந்து நம்ம எடிட்டர்னு நினைக்கிறேன் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்த அவர் வந்து இப்போது டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பார்த்தேன் ரொம்ப அருமையாக இருந்தது படம் அந்த டிவிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் எதுக்கு சொல்கிறேன்னா சந்தோஷமாக ஹாப்பியான படங்களும் வந்து நிறையா வரணும் அது வந்து சந்தானம் மாதிரி ஒரு ஆளை வந்து நம்ம ரொம்ப நாளாக மிஸ் பண்ணுறோம் ஸோ அவர் வந்து படத்தில் ஹீரோவாக நினைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஆர்யாவோடு இருக்கட்டும் இல்லை நானாக இருக்கட்டும் அவருக்கு பிடிச்ச கேரக்டர்ஸாக இருக்கட்டும் அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான படங்கள் அவர் வந்து சூஸ் பண்ணி நிறைய படம் வந்து தமிழ் ரசிகர்களுக்காக சந்தானம் நடிக்கணும்னு நான் இந்த மாதிரி அவரை கேட்டுக்கிறேன் ஸோ அதுக்கு வந்து ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் வந்து எல்லோரும் கிட்ட சொன்னாங்க சார் அவர் ஒத்துப்பாரா அப்படின்னு சொன்னேன் நான் சொன்னேன் நான் ஃபோன் பண்ணால் போதுங்க அவர் என்ன படம் என்ன கதை எதுவுமே கேட்க மாட்டார் அவர் எனக்காக கண்டிப்பாக வருவார் தெரியும் அதே மாதிரி அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணோன்னே எனக்கு தெரியும் ஆடியோ நினச்சி தானே வரணும் அப்படின்னு சொல்லிட்டேன் ஸோ அது வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே அந்த மாதிரி ஒரு ஒரு நட்பு இருக்குது அதனால தான் நானும் அவரை வந்து தேவையில்லாமல் எதுவும் கூப்பிட மாட்டேன் அவரும் என்னை வந்து தேவையில்லாமல் இது பண்ண மாட்டார் ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் கூப்பிட்டா வந்துடுவார் அதே தான் நான் சரி நம்ம கூப்பிட்டா சந்தானம் வந்துடுவார் ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இன்னுமே நீங்கள் அதிகமாக சந்தானத்தை வந்து நிறைய படங்கள் இனிமேல் பார்ப்பீங்கன்னு நம்ம தான் ஸோ இந்த டீமுக்கும் வர மே சிக்ஸ்டீன்த் ஸோ கண்டிப்பாக எல்லாரும் தியேட்டரில் போய் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி எல்லாரையும் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த படம் வந்து இந்த படத்தை இந்த வேலை செலிப்ரேட் பண்ண மாதிரி நிறைய